கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மகளை காதலித்து வந்த இளைஞரை கழுத்தை நெரித்து கொன்று பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளார் கொடூர தந்தை ஒருவர். இளைஞரை கொன்று வீசிய கொடூர சம்பவத்தின் பின்னணி என்ன? இளம்பெண்ணை காதலித்து வந்த இளைஞரை பெண்ணின் தந்தை கண்டித்துள்ளார். காதலை கைவிட மறுத்ததால் கொலையாளியான தந்தை போலீசில் சிக்கியது எப்படி? பிப்ரவரி 15ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த நெல்லுமார்காட்டில் எரிந்த நிலையில் 25 வயது இளைஞர் சடலமாக கிடந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக அங்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். அதில் கழுத்தை நெரித்து இளைஞரை கொன்று உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்தது தெரிய வந்தது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை செய்யப்பட்டவர் யார், கொலையாளி யார் என்பது குறித்து விசாரணையை தொடங்கினர். அதில் கொலை செய்யப்பட்டவர் நாகேஷ்குமார் என்பது தெரிய வந்தது. அவரது குடும்பத்தினரிடம் மேற்கொண்ட விசாரணையில் நாகேஷ் ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அந்த காதல் விவகாரத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் தெரிவித்தனர். இந்நிலையில் நாகேஷின் செல்போன் எண்ணை வைத்து அவர் யார் யாருடன் பேசியிருந்தார் என்பது குறித்த தகவல்களை சேகரித்தனர். அதில் நாகேஷ் காதலித்து வந்ததாக கூறப்படும் பெண்ணின் தந்தையான நாகராஜ் என்பவரை போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தவர் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் உண்மையை உளறியுள்ளார். தனது மகளுடன் காதல் உறவில் இருந்த நாகேஷை நாகராஜ் கடுமையாக கண்டித்துள்ளார். மகளுடனான காதலை கைவிடக் கூறி நாகேஷுக்கு அவர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். ஆனால் அவர் தனது காதலை தொடர ஆத்திரமடைந்த நாகராஜ் நாகேஷை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதன்படி பேச்சுவார்த்தை என கூறி இளைஞரை தனியாக வரவழைத்தவர் தனது நண்பர் பொம்மையாவுடன் சேர்ந்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். இந்த சம்பவம் தெரியவர போலீசார் பெண்ணின் தந்தையான நாகராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த பொம்மையாவை தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். மகளை காதலித்து வந்த இளைஞரை கழுத்தை நெரித்து கொன்று பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.